இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதை தூரும் வாரல, ஒன்னும் வாரல. அதுல நீர்த்தேக்கம் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, எல்லாம் அறிவிப்போட நிக்கிறது, எதுவுமே பண்ணல. அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். விவசாயம் தானே நம்மளுடைய உயிர் நாடி. இங்க விவசாயம் தானே. அப்ப ஏரியில தண்ணி வந்ததா விவசாயம். எப்ப கேட்டாலும் என்ன இங்க சொல்றாங்க, இது ரொம்ப வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம் சொல்லி சொல்லியே வறட்சியாவே வச்சிருக்கிறாங்க. ஏன் வறட்சி மாவட்டம்? ஏரிய சரி பண்ணுங்க, வறட்சியாவே இருக்காது. எல்லா ஊர்லயும் நெல்லு எல்லாம் விளையுது, கரும்பு விளையுது, எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா வாழைலாம் விளையுது. நம்ம ஊர்ல என்ன விளையுது? மக்காச்சோளம். அதானே, தண்ணி எது குறைவா தேவைப்படுதோ அதுதான் இங்க விளைவிக்க முடியுது. மக்காச்சோளம் விளைகிறது, பருத்தி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். தமிழ்நாட்டிலேயே இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல தான் அதிகமாக சின்ன வெங்காயம் விளைச்சு தமிழ்நாடு முழுக்க அனுப்புறாங்க. சின்ன வெங்காயம் விளையுது அதிகமாக. எத்தனை பேர் சின்ன வெங்காயம் விவசாயம் இருக்கீங்க? சின்ன வெங்காயத்தை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்திருக்கீங்களா? ஆஹ் வந்திருக்கீங்க. அதான் எல்லாம் அங்க அதாவது சின்ன வெங்காயம் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம் இங்கதான். பருத்தி செந்துறைன்ற ஊரு பக்கத்தை தாண்டி தான் வந்தேன். செந்துறையில இருந்து வந்திருக்கீங்களா? ஆஹ் அதோ செந்துறையில தான் என்ன இருக்குது? முந்திரி இல்லையா? இதுதான் இந்த பகுதியில விளையக்கூடிய பயிர்கள். ஆனா இந்த பயிர்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிற அளவுக்கு இங்க கோடவுன் இருக்கா? கோடவுனு கிடையாது. பருத்தியை வைக்கிறதுக்கு கோடவுன் ஒரு ஆராய்ச்சி நிலையம் கிடையாது. மக்காச்சோளம் இருக்கு. மக்காச்சோளத்தை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இங்க கோடவுன் இருக்கிறதா? இல்ல கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறதா? கிடையவே கிடையாது. அதே போல பருத்திக்கும் கிடையாது. அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இவ்வளவு பேர் தமிழ்நாடு முழுக்க இந்த சின்ன வெங்காயம் தான் போகுது. நம்ம ஊர் சின்ன வெங்காயம் தான் தமிழ்நாடு முழுக்க போகிறது. அங்கதான் எல்லார் வீட்லயும் சென்னையில நாங்க சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைத்தால் கூட அது இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து தான் வர வேண்டி இருக்கிறது. அதற்கு இங்க கிடங்கு இருக்கிறதா? கோடவுன் இருக்காமா? கிடையாது. அத சின்ன வெங்காயம் என்ன ஒரு வருஷம் அப்படியே இருக்குமா? கொஞ்ச நாள்ல. ஆனா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். சின்ன வெங்காயம் தாக்கு பிடிக்கும். மத்தபடி காயெல்லாம் ரெண்டு நாள்ல வாடிடும். ஆனா சின்ன வெங்காயம் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்படி பரத்தி தரையில அப்படியே அழகா போட்டு இந்த பக்கத்துல நம்ம பரப்பி இங்க வச்சிருந்தோம்னா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்ப வந்து அது அந்த அதையும் ஒரு குளிரூட்டம், குளிரூட்டப்பட்ட ஒரு கிடங்கு, அதாவது ஒரு ஏசி போட்டு அது வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி வச்சா ரொம்ப நாள் இருக்கும், எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பலாம். அந்த மாதிரி நிலையம் ஏதாவது கட்டியிருக்காங்களா? ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கிடங்கு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு கோடவுன் இருக்கு. எதுக்கு? டாஸ்மாக்கு தான் இருக்கு.
பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கோடவுன் இருக்கு. அது பருத்திக்கும் இல்ல, சின்ன வெங்காயத்துக்கும் இல்ல, மக்காச்சோளத்துக்கும் இல்ல, முந்திரிக்கும் இல்ல, வேற எதுக்கும் கிடையாது. டாஸ்மாக பத்திரமா சேமிச்சு வைக்கிறதுக்கு தான் ஒரு கோடவுன் வச்சுக்கிறாங்க. என்ன அநியாயம்! நம்மளா கேட்டோம் டாஸ்மாக? கேட்டோமாமா? இல்ல. எங்க வீட்டுக்காரங்க, எங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க பசங்கெல்லாம் குடிச்சிட்டு எப்படி வேணாலும் ஆடட்டும் அப்படின்னு யாராவது கேட்டோமா? ஒயின் ஷாப்பு கேட்கவே இல்லை. கேட்காத கோடவுன் இங்க வச்சிருக்காங்களே, நம்ம கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய மக்காச்சோளம் நான் வர வழியில பாக்குறேன். அப்படியே மக்காச்சோளத்தை அந்த அறுவடை எல்லாம் பண்ணிட்டு கதிரெல்லாம் அந்த பக்கம் போட்டு விட்டுட்டு அந்த மக்காச்சோளத்தை மூட்டை கட்டி மூட்டை கட்டி அப்படியே வெயில்ல போட்டு வச்சிருக்காங்க. அதை எப்ப வித்து எப்ப காசாக்கி எப்ப வீட்டுக்கு கொண்டாடுறது? பொங்கல் வேற வந்துருச்சு, வித்தாதானே காசு. பொங்கலுக்கு புது ட்ரெஸ் வாங்கணும், குழந்தைங்க கேட்கும். மூணு நாள் வேற பொங்கல், நாலு நாள் லீவு, இத்தனையும் இருக்கிறது. எப்படி பண்ண போறோம்? எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதெல்லாம் அவங்க பண்ணவே இல்லை. அதே போல இந்த மாவட்டத்துல விவசாயம் சார்ந்த தொழில் என்னது? ஆடு வளர்ப்பு. மாடு கம் ஆடு வளர்ப்பு கம்மி தான், ஆனா கறவை மாடுகள் அதிகமா இருக்குதா? எல்லார் வீட்லயும் ஒன்னு ரெண்டு மாடுகள் இருக்கு. கறவை மாடு இருக்குது. அடுத்தது கோழி பண்ணை. கோழி பண்ணை நிறைய பேர் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஒரு இருநூறு கோழி பண்ணையாவது இருக்குமா? இருக்கிறது. நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? கோழி பண்ணை எல்லாம் இருக்குது. கோழியை வந்து எப்படி இன்னைக்கு கோழி முட்டை போட்டா நாளைக்கு வளர்ந்துருமா? எத்தனை நாள் ஆகும்? நாற்பது நாளாவது குறைஞ்சது ஆகும். நாற்பது நாளாவது ஒரு கோழி அது வளருது, கறியாகிறதுக்கு அது வளர்ந்து பெருசாகி அது நம்ம வெளியில மார்க்கெட்டு கொண்டு போறதுக்கு. அந்த கோழி பண்ணை வைத்திருக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான், விவசாயிகள் தான், பெண் விவசாயிகள் தானே. இது விவசாயம் சார்ந்த தொழில் தான். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்புலாம் விவசாயம் சார்ந்த தொழில். அந்த கோழிகளை பண்ணைகளை வைத்திருப்பவர்கள் பெண்கள் தான் அதை பாதுகாக்கிறாங்க. அப்ப இந்த கோழிலாம் வச்சிருந்தா அந்த இடத்துல எப்படி இருக்கும்? ஒரே சத்தமா இருக்கும். அப்ப என்ன வரும்? பாம்பு வருமா வராதா? பாம்பு வருமா? நாய் நரியெல்லாம் வந்து அந்த கோழிய சாப்பிட வரும். வருமா வராதாமா? கோழி சத்தம் கேட்டா என்ன ஆகும்? அப்ப அதை சுத்தி என்ன பண்ணோம்? பாதுகாத்து அதை பாதுகாக்கணும். அந்த கோழிக்கு தினம் தீவனம் போடணும். ஒரு நாற்பது நாளுக்கு தண்ணி வைக்கணும், தீவனம் போடணும். அதுக்கு நோய் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். இல்ல ஏதாவது நோய் பிடிச்ச கோழியை மார்க்கெட்ல விற்க முடியுமா? விற்க முடியாது. இப்ப இத்தனையும் பாதுகாத்து இவ்வளவு வேலையும் அவங்க செஞ்சுட்டு அதுக்கு ஒரு கோ ஒரு கிலோக்கு எவ்வளவு ரூபாய் தராங்க?
ஆறு ரூபாய். கரெக்ட், ஆறு ரூபாய். ஆனா அரசாங்கத்துக்கிட்ட போய் எல்லா தரப்பு பேச்சுவார்த்தையும் நடத்திட்டாங்களாம். முத்தரப்பு. நீங்க முத்தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க, பத்து தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க, இல்ல நாலு தரப்பு பேச்சுவார்த்தைனா நடத்துங்க. அந்த ஒரு கோ ஒரு கிலோ கறி கோழிக்கு இருபது ரூபாய் கொடுங்க, அப்பதான் செலவுக்கு கட்டுப்படி ஆகும். ஏதோ ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் மகளிருக்கு அது ஊக்கத்தொகையா சம்பளமா கிடைக்கும்னு கேட்டா அது இன்னும் கொடுக்கல. அதாவது விவசாயத்தையும் கண்டுக்கிறது இல்ல, விவசாயம் சார்ந்த தொழிலையும் கண்டுக்கிறது இல்ல, விவசாயிகளை சுத்தமாவே கண்டுக்கிறது இல்ல. அதுதான் இங்க பெரம்பலூர் மாவட்டத்துல இந்த பகுதியில நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் இந்த இந்த கிடப்புல போட்ட திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்னம், குன்னத்துலயும் பெரம்பலூர் மாவட்டம் தான். முதல்ல மருத்துவ கல்லூரி கேட்டாங்களா? மருத்துவ கல்லூரி இல்ல, மருத்துவ கல்லூரி வேணும்னாங்க. அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஏதோ பரவாயில்ல, அரியலூர்லயாவது இப்போ ஒரு மருத்துவ கல்லூரி வந்துச்சு. ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல மருத்துவ கல்லூரி கிடையாது. அது கிடப்பில் போடப்பட்ட ஒரு திட்டம். அடுத்தது பாடலூர். பாடலூர்ல ஒரு தொழில் பூங்கா, அதாவது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதாவது சிறப்பு பொருளாதார மண்டலம். அந்த பொருளாதார மண்டலம் வந்தா நிறைய தொழிற்சாலையெல்லாம் வரும், உங்களுக்கு வேலை கிடைக்கும் இல்லையாம்மா? வேலை கிடைக்கணும்ல எல்லாருக்கும். ஒரு இவ்வளவு பேர் படிச்சுட்டு ஏதோ பசங்க எல்லாம் இருக்காங்க, ஒரு வேலை கிடைச்சா போய் நிம்மதியா தன்மானமா போய் வேலை செஞ்சுட்டு வருவாங்க. பக்கத்துல இருக்கணும். நீங்க பெங்களூர்ல தொழிற்சாலை அமைச்சிட்டு அங்க பசங்களை அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது. அதனால இங்கதான் கேக்குறது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதுவும் அறிவிப்போட நிற்கிறது. அந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அடுத்தது சின்ன வெங்காயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். சின்ன வெங்காயத்துக்கு ஆலத்தூர்ல ஒரு குளிரூட்ட குளிரூட்டும் நிலையம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா ஆரம்பிக்கவே இல்லை. அந்த திட்டத்தை என்ன பண்ணாங்க? கிடப்புல போட்டாங்க. பெரம்பலூர்னாலே எந்த திட்டமா இருந்தாலும் கிடப்புல போடுறதுதான் வேலை போல இருக்குது. இந்த இதுவும் பண்ணிட்டாங்களா? அதுக்கப்புறம் வந்து மேம்பாலம், பெரம்பலூர் மாவட்டத்துல அடிக்கடி ஆக்சிடென்ட், சாலை விபத்துகள் அதிகமாக நடக்குது. அதனால மேம்பாலம் ஒண்ணு அமைக்கணும் அப்படின்னு சென்னை, அதான் பெரம்பலூர் சென்னைக்கு ஒரு மேம்பாலம் சின்னார் பக்கத்துல திட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அது திட்டத்தோட நிக்குது. அதுவும் அறிவிப்பு தான். அந்த திட்டத்தையும் கிடப்புல போட்டாச்சு. இப்ப கிடப்புல போடுறதுக்குனே இங்க அறிவிப்பீங்களா? பெரம்பலூர் மாவட்டத்துக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்தா அதை தூக்கி குப்பையில போட்டுடணும். முடிஞ்சா நம்ம மாவட்டத்துல மக்கள் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுருவாங்க போல இருக்கு. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, கிடப்புல போட வேண்டியது. அதே மாதிரி இந்த சோழகங்கம், இந்த இந்த பெரிய பொன்னேரிக்கு ஒன்பது கோடி நிதி ஒதுக்குனாங்க. அதையும் எங்க போச்சுன்னு தெரியல. நாங்க நினைக்கிறேன் ஆத்துல கொட்டினாலும் அளந்து கொட்டுன்னு கொட்டுவாங்க, சொல்லுவாங்க. அந்த ஒன்பது கோடி அளந்து அளந்து அந்த அந்த ஏரியிலே கொட்டிட்டாங்களா, பொன்னேரியில. எங்க போச்சு அந்த ஒன்பது கோடி? அதையும் கொண்டே வரல. எல்லா திட்டமும் அறிவிக்க வேண்டியது, ஏமாத்த வேண்டியது, ஓட்டு வாங்க வேண்டியது, அதோட போக வேண்டியது. இதான் அவங்களுடைய திட்டம். இதான் அவங்க திட்டம். ஏமாற்றி திட்டங்களை அறிவிச்சு ஓட்டு வாங்கிட்டு அதோட ஓடி போயிடணும் அப்படின்றத அவங்க திட்டம். இததான் ஒரு மிகப்பெரிய திட்டமா அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு கேட்க கேட்க அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பகுதியில தொழிற்சாலை இருக்கணும் இல்லையா? இப்போ விவசாயம் ரொம்ப கம்மி, தண்ணியும் இல்ல. நல்லது, அப்படியே அந்த ஏரியில இருந்து தண்ணி வந்திருந்தா நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அந்த சோழர் பாசன திட்டத்தை அப்படியே அது வந்து இவங்களா உருவாக்குனாங்க. அந்த ஏதோ ராஜா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கிட்டு போன அந்த ஏரி பாசன திட்டத்தை நல்லபடியா நடைமுறைப்படுத்தி இருந்தாலே நம்ம விவசாயம் செழிச்சிருக்கோம். அதெல்லாம் பாழடிச்சிட்டாங்க. சரி, தொழிற்சாலையை கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா என்ன கொண்டு வந்தாங்க? லைம்ஸ்டோன் ஃபேக்டரி, சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஃபேக்டரி தெரியுமா? சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஃபேக்டரி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்புக்கள் இது எந்த மாவட்டத்திலயும் கிடையாதுமா, இங்கதான் இருக்கிறது. அந்த சுண்ணாம்பு கட்டின்றது வந்து எந்த ஊர்லயும் கிடையாது. அது வந்து ஃபாசில், புதைப்படிவ ஒரு பொருள். அந்த வெட்டி வெட்டி லாரியில போட்டு எத்தனை லாரி போகுது, அவ்வளோ லாரியே போய் தான் ரோடு பள்ளமாகுது. ரோடு சாலை இருக்கு, நீங்க பெரிய பெரிய வண்டி போகுது, அப்ப ரோடு என்ன ஆகும்? பள்ளமாயிடும். பள்ளமான ரோட்ல டூ வீலர் போனா என்ன ஆகும்? கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகும். சாலை விபத்துகள் இதுதான் ஏற்படுது, வேற ஏதாலையும் ஏற்படல. சாலை விபத்துகள் அடிக்கடி ஏற்படும் மாவட்டம் பெரம்பலூர்னா இதான் அர்த்தம். நீங்க இவ்வளோ பெரிய பெரிய டன் டன்னா இந்த லைம் ஸ்டோனும் சுண்ணாம்பு கட்டியும் லாரியில எடுத்துன்னு போய் அதெல்லாம் ரோட ரோட்ல போக போக ரோடு பள்ளமாயிடுது, ரோடு வீணாயிடுது, சாலை பழுதடைந்து விடுவதால் அடிக்கடி இருசக்கர வாகனங்களில் போகும்போது எல்லாரும் அடிபட்டு அவங்களுக்கு மண்டை உடைஞ்சிருது, இல்ல உயிரை இழக்கிறாங்க. குழந்தைங்க கூட நிறைய பேர் அதுல மாட்டிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் நம்ம உண்மை. அந்த சாலையை கடக்கும் போது குழந்தைங்க எல்லாம் கூட அதுல அந்த சாலை விபத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். இதை தடுக்கிறதுக்கு தான் மேம்பாலம் எல்லாம் கட்டுறேன்னாங்க. அதுக்காக ஜனங்க இடத்த கொடுத்தாங்க. எந்த ஊரு, எந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க? அந்த அந்த ஊர் ஒண்ணு கொட்டார். கொட்டார்ல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? கொட்டார்ல இருந்து கொட்டார் அந்த ஊர்ல இடத்த கொடுத்தாங்க. அந்த இடத்த கொடுத்தவங்க அந்த மருதை ஆறு அது பக்கத்துல இடத்த கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்க அந்த இடத்த, அவங்களுக்கெல்லாம் மேம்பாலம் அந்த இடத்துல கட்ட போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில இன்னும் மேம்பாலமே கட்டல. அந்த இடத்த கொடுத்தவங்களுக்கு பட்டா கொடுத்தாங்களே, அது எந்த ஊருமா? பட்டா கொடுத்த இடம் ஆஹ் அந்த எந்த பஞ்சாயத்துமா அது? எல்லாம் எல்லாம் எலவஞ்சூர் பஞ்சாயத்துன்னு சொன்னாங்க. அந்த தண்ணீர் பந்தலா ஆ எலமங்கலம் பஞ்சாயத்து. அதுல வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஊர்ல வந்து அவங்களுக்கு பட்டா கொடுத்திருக்கிறாங்க தண்ணீர் பந்தல்ன்ற ஊர்ல. ஆனா அந்த பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்களாம். ஏன்னா அந்த அந்த ஏரியால விலை ஏறிட்டதுனால கொடுத்த பத்து பட்டாவை ரத்து பண்ணிட்டாங்க. அப்ப அந்த மக்கள் எங்க போவாங்க? இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்க ஊர்ல இருந்து உங்களை காலி பண்ணி வேற ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு அங்க அனாதையா விட்டுருவாங்க. அதான் நடந்திருக்கும். இந்த பகுதியில இன்னொரு பெரிய சிறப்பு.